Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான 1 கிராம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். 1 கிராம்லேயே சிம்பிளாக நீட்டாக எலகண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டிசைன்ஸ் இது எல்லாமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். பெரிய ஹாரம் மாதிரி வேணாம், சிம்பிளாக ஒரு சின்ன டாலர் செயின் மாதிரி சிம்பிள் மிடில் ஹாரம் மாதிரி வேணும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்பவே யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் பாருங்கள். ரொம்ப யூனிக் பேட்டர்ன்ஸ் தான் காமிச்சிருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டாக வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பென்டென்ட்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போதே அப்படி போட்டுக்கணும்னு ஆசை வர மாதிரி கலெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நேரில் பார்க்கும்போது கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. கட்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், அந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாம் ஒரு சிம்பிளான கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 1 gram pattern, 1 gram premium quality எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 1 கிராம் ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செயின் வித் பென்டென்ட் வர கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி செயினோட உங்களுக்கு பென்டென்ட் வர மாடல் அட்டாச்சாக வரக்கூடிய பேட்டர்ன். இந்த மாதிரி நெல்லிக்காய் பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேட்சிங்காக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எனாமல் ஒர்க் கொடுத்து கோல்டுலேயும் சரி 1 கிராம் பேட்டர்ன்ஸ்லேயும் இந்த கலர்ஸ் எனாமல்ஸ் தான் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலர்ஸ். எனாமல் டிசைன் அப்படின்னாலே இப்போ ட்ரெண்டிங்காக இந்த கலர்ஸ் தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் க்ரீனு, பிங்க்கு, ஒயிட்டு அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மைல்டான எனாமல் டிசைன்ஸ் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா செயின் பென்டன்ட் செயின் மாடல் கொண்டு வந்திருக்கும். சூப்பரான கலெக்ஷன் இது. பார்த்தீங்கன்னா சுடிதார், சாரீ எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நீட்டாக ஒரு செயின் மட்டும் வியர் பண்ணிட்டு போகணும், ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணணும், இல்லை டெய்லி வியர் பண்ணணும்னாலும் கண்டிப்பாக இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். 20 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். ரொம்ப ஷார்ட்டு கிடையாது, 18 இன்ச்சஸ் கிடையாது, 20 இன்ச்சஸ் லென்த் வந்து 20 இன்ச்சஸ் வந்துடும். அதனால கொஞ்சம் சாரீக்கெலாம் வந்து கொஞ்சம் இறக்கமாக வியர் பண்ணால் ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 1 கிராம் கலெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் எல்லாமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 790 ப்ளஸ் ஷிப்பிங், 790 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே செயின் பெண்டன்ட் மாடல்லே பார்த்தீங்கன்னா அந்த பெண்டன்ட் வந்து அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அவ்வளோ யூனிக்கான பெண்டன்ட். கோல்டில் கூட அந்த கட்டிங் ஒர்க்கு இவ்வளோ மைனூட்டாக பண்ணியிருப்பாங்களான்னு டவுட்டு தான். அந்த அளவுக்கு அந்த கட்டிங் ஒர்க் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த ஃப்ளவர் டிசைன், அந்த லீஃப் கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. கோல்டே தோத்து போயிடும். சூப்பரான ஒரு டிசைன், ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். நல்லா வியர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாகவும் நல்ல பார்வையாகவும் இருக்கக்கூடிய ஒரு டிசைன்.
பெண்டன்ட்டே வந்து நல்ல பார்வையாக வரும். செயின் அதே மாதிரி உங்களுக்கு 20 இன்ச்சஸ் செயினோட லென்த் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு, ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும், டெய்லி வியராக இருக்கட்டும், ரொம்ப சூப்பராக வியர் பண்ணிக்கலாம். ஒரு ஹாரம் போட்டு மேலே ஒரே ஒரு இந்த மாதிரி சிம்பிளாக நெக்லஸ் மட்டும் கூட போடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 990 ப்ளஸ் ஷிப்பிங், 990 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்ன் தான், சேம் அதே மாடலே, பென்டென்ட் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். நல்லா திலகம் ஷேப்பில் எவ்வளோ சூப்பரான பென்டென்ட் பாருங்கள். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. நமக்கே பார்க்கும் போதே இது வந்து கவரிங்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கலர் குவாலிட்டி எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்குது. ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸ் இது எல்லாமே ரொம்பவே யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்தடுத்து நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி கிராண்டாக வேணுமா, சிம்பிளாக வேணுமா, சிம்பிளாக நீட்டாக வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 990 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 20 இன்ச்சஸ் லென்த் வந்து. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டோன்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க டர்க்கி ஜுவல்லரி விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து டர்க்கி மாடல்ஸ் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும், வித்தியாசமே தெரியாது. சேம் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான் இது. சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி கலெக்ஷன். டர்க்கிலே நிறைய வந்து ஹாரம் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிருந்தோம். அதுலேயே சிம்பிளாக ஹாரம் மாதிரி வேண்டாம், இந்த மாதிரி சிம்பிளாக செயின் மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மிடில் ஹாரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டாக செயின் மாதிரி வந்து உங்களுக்கு மிடில் ஹாரம் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா பேக் செயினோட வந்துடுது. உங்களுக்கு வித் பேக் செயினோட வர்றதுனால நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஷார்ட்டாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மிடில் ஹாரம் லென்த்தில் லாங்காக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு சேம் இயரிங்ஸும் வந்துடும். வேறு இயரிங்ஸ்க்கும் நீங்கள் மேட்ச் பண்ண தேவையில்லை. இயரிங்ஸ் நல்லா கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸும் 990 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பெண்டன்ட் வச்சு வரக்கூடிய மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா மிடில் ஹாரம் டைப் தான். இந்த அளவுக்கு வந்து இது வரைக்கும் மட்டுமே உங்களுக்கு 20 இன்ச்சஸ் வந்துடும். எக்ஸ்ட்ரா இதோட சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா லாங் லென்த்தாக தான் வரும். இதை நீங்கள் லாங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மிடில் ஹாரம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக கழுத்தை ஒட்டி இந்த மாதிரி ரொம்ப கழுத்தை ஒட்டி வராது, ஹாரமாக தான் இதை யூஸ் பண்ண முடியும். கொஞ்சம் இந்த மாதிரி ஷார்ட்டாக வேணால் மிடில் ஹாரமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் லென்த்து நீங்கள் யூஸ் பண்ணால் நல்லா லாங்காகவே யூஸ் பண்ணிக்கலாம். பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் மேலே தான் லென்த் வரும். 24 30 இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். எப்படி அந்த பேக் செயின் வந்து நல்லா லென்த்தாக இருக்கிறனால மேக்ஸிமம் 24 வரைக்கும் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு ஹாரம், ஒரு டாலர் செயின் மாதிரியும் இல்லாமல் ஹாரம் மாதிரியும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் வியர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்படியே same gold pattern, enamel work எதுவுமே இல்லாமல் பிளைன் கோல்டு பேட்டர்ன் தான். அந்த செயின்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கனால ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். 1 gram pattern 990 plus shipping, 990 ரூபாய் மட்டும்தான். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து ஒரு சூப்பரான பெண்டன் டைப் தான். இந்த மாதிரி நல்ல ஒரு பட்டையாக செயின் கொடுத்து நல்ல கோல்டு லுக்கில் இந்த மாதிரி செயின் கொடுத்து கீழே வந்து சிம்பிளாக ரொம்பவே நீட்டான ஒரு பென்டென்ட் பாருங்கள். ரொம்ப நீட்டாக இருக்குது. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சாரீ கட்டி வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். டெய்லி வியர் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு செயின் மட்டும் வியர் பண்ணாலே அவ்வளோ நீட்டாக வரக்கூடிய கலெக்ஷன் இது. இதுவுமே வித் பேக் செயினோட வந்துடும். நீங்கள் லென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப லென்த்தாக வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், லென்த்து கம்மியாக வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து 24 to 30 inches வரைக்கும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பென்டென்ட் வித் செயினோட உங்களுக்கு வந்துடும். ஒரு ஹாரம் டைப்பில், ஒரு சிம்பிளாக ஹாரம் டைப்லேயே இருக்கணும், பட் செயின் பெண்டன்ட் தனித்தனியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே கோல்டு லுக்கில் இருக்குது. ஜஸ்ட் 990 மட்டும்தான், 990 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி செயின் பெண்டன்ட் மாடல்லே இன்னும் கொஞ்சம் பெண்டன்ட் வந்து கொஞ்சம் பிக் சைஸாக வரக்கூடிய மாடல். கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செயின் ட்ராப்ஸ் வந்துடும். ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த உருவமுமே கிடையாது. அதனால் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். உருவம் போடாதவங்க கூட யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன் வித் பேக் செயினோட வந்துடும். இதுவுமே நீங்கள் வந்து லாங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். அப்படியே கோல்டு தான், வித்தியாசமே தெரியாது. சேம் கோல்டு கோல்டு அச்சு அசல் தங்கம் எப்படி இருக்குமோ நம்ம பார்க்கும்போது அதே மாதிரி தான். லுக் வைஸ் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். Just 990 plus shipping, 990 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு மிடில் ஹாரம், ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு மாடல். எங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக வேண்டாம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடல்ஸ் ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சாரீ, சுடிதார் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல். சிம்பிள் அண்ட் ரொம்ப நீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஏடி ஸ்டோன்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ ஃபினிஷிங்லாம் அப்படி நீட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு மைல்டான கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்து அவ்வளோ நீட்டாக இருக்குது. சேம் கோல்டு தான். இந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி தான் வரும்.
இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. நேரில் பார்க்கும்போது பீஸ் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. பார்க்குறதுக்கே அப்படியே போட்டுக்கணும்னு ஆசை வர மாதிரி கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லாமே ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நீட்டாக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து ஸ்டாக் வர்றதுக்கு லேட் ஆகும். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து 10 நாளில் ஃபங்க்ஷன் இருக்குது, 20 நாளில் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போவே புக் பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. அப்போதைக்கு ஃபங்க்ஷன் டைமில் நீங்கள் கேட்டிங்கன்னா ஸ்டாக் இருக்காது. திருப்பி அகைன் ரீஸ்டாக் வர லேட் ஆகும். அதனால ஸ்டாக் அப்டேட் பண்ணும் போதே தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். நல்ல ஒரு மிடில் ஹாரம், மிடிலாகவும் யூஸ் பண்ணலாம், லாங்காகவும் யூஸ் பண்ணலாம். இது வித் பேக் செயினோடே வர்றதுனால லென்த் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லென்த்தே உங்களுக்கு 22 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். அதுக்கு மேலே நீங்கள் லென்த் வந்து பேக் செயின் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1590 plus shipping. 1590. But அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தபிளான ஒரு ப்ராடக்ட்டு. ஒரு 2000 3000க்கு ஒர்த்தபிளான ப்ராடக்ட். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த கட்டிங் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே நீட்டான ஒரு collections. 1590 plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் இது. இந்த பென்டன் டிசைன் வந்து உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி பென்டன் டிசைன் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸ் டைப்பில் வேணுங்கிறவங்க அந்த சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மாடலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சதே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ரெண்டு மாடல்ஸுமே அவ்வளோ யூனிக்கான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுலையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் அண்ட் டிசைனு, இங்கே திலகம் டிசைனு மாற்றி மாற்றி அந்த ஸ்டோன்ஸ் இடையில ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கிறது, கட்டிங் ஒர்க் எல்லாமே பாருங்க எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி தான். இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக நல்ல கிராண்டான இயரிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பார்ட்டி வியர் கூட ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். பார்ட்டி வியராக இருக்கட்டும், ஃபங்க்ஷன் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நீட்டாக எலகண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய மாடல்ஸ் இது. சேம் 1 கிராம் பேட்டர்னில் சூப்பரான ஒரு collection, 1590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு திலகம் ஷேப் பென்டென்ட் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு கட்டிங் ஒர்க்லாம் கொடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு மிடில் ஹாரம் டைப் இது. மிடில் ஹாரமாக யூஸ் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். ரெகுலர் பேட்டர்ன் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் நல்ல ட்ரெண்டிங்காக ரெகுலர் டிசைன் மாதிரியும் இருக்கும், பட் ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி இந்த செயின் டைப்லாம் பார்த்தீங்கன்னா லீஃப் மாதிரி உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்கனால அப்படியே உங்களுக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு மாடலாக இருக்கும். வியர் பண்ணும்போது அந்த லுக் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நல்ல லுக் வந்து நல்லா கேட்சிங்காக இருக்கக்கூடாத மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. மிடில் ஹாரம் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட செயின் பேக் செயின் கொடுத்துருக்கனால நீங்கள் எக்ஸ்ட்ரா லென்த் வேணாலும் விட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இயரிங்கும் பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக பெரிய இயரிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த பென்டென்ட்டுக்கு மேட்சிங்காக அப்படியே கொடுத்துருக்காங்க. அப்படியே இயரிங்கும் ஹாரமும் கூட நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கும் அப்படியே இதை மட்டும் கூட வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய 1 gram pattern 1790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் பென்டென்ட். இந்த மாதிரி ரவுண்ட் பென்டென்ட்ல சூப்பரான ஒரு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. சிம்பிளாக ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். எல்லாரும் லைக் பண்ணுற கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி சைடில் குட்டி குட்டி மேங்கோ வச்சு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கலெக்ஷன்ஸ் அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஷார்ட்ஸில் கூட இன்னொரு டிசைன்ஸ் நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் அந்த டிசைன் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஷார்ட்ஸ்லையும் பார்த்துட்டு நீங்கள் அந்த டிசைன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன், ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேர் பண்ணும்போது அவ்வளோ நீட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நீங்கள் மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணலாம், லாங் ஹாரமாகவும் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 1890 ப்ளஸ் ஷிப்பிங், 1890 ப்ளஸ் ஷிப்பிங். Same gold தான் பாருங்கள். இந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே கோல்டில் எப்படி வருமோ அப்படியே இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி 1 கிராம்லேயே 1 கிராம் ஃபார்மிங்லேயே இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் ஒரு மிடில் ஹாரம் தான். மிடில் ஹாரம்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு பென்டென்ட் இது. ரொம்ப மோஸ்ட் லைக் பண்ணுற மாடல்ஸ் இது. முன்னாடி நம்ம இந்த மாதிரி மாடல்ஸ் நிறைய போஸ்ட் பண்ணியிருந்தோம். எல்லாமே அகைன் அகைன் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. இந்த மாதிரி பென்டென்ட்லாம் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுற மாடல். அதிகமாக வந்து மக்கள் எது லைக் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு நமக்கு என்கொயரி வந்து எந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு வந்து அதிகமாக வருதோ அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் நம்ம அடுத்தடுத்து வந்து ரீஸ்டாக் எடுக்கிறோம். ஏன்னா மக்கள் எந்த மாதிரி விரும்புகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ரீஸ்டாக் எடுக்கிறோம். இந்த பென்டென்ட் இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. பென்டென்ட் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு லுக். அந்த பென்டென்ட்டே போதும் நம்ம வேர் பண்ணால் நம்மளை லுக்காக காமிச்சிக்கிறதுக்கு இந்த ஒரு பென்டென்ட்டே அவ்வளோ லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. மிடில் ஹாரம் இது 1890 ப்ளஸ் ஷிப்பிங், 1890 ப்ளஸ் ஷிப்பிங். மிடில் ஹாரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 1 கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி. இது எல்லாமே நம்ம காமிச்சிருக்க எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பீஸ் இன்னுமே ரொம்ப தெளிவாக இருக்கும். நேரில் பார்க்குறது நம்மளதுல வீடியோ அந்தளவுக்கு கிளியராக எடுக்கிறோமா என்னன்றது நமக்கு தெரியல. ஜஸ்ட் மொபைலில் எடுத்து தான் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். சாதாரணமாக மொபைலில் எடுத்து தான், நான் எந்த எடிட்டிங் ஒர்க் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் மொபைலில் எடுத்து அப்படியே முடிஞ்ச அளவுக்கு கிளியராக எடுத்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம்.
ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வீடியோவில் கிளியராக இல்லை அப்படின்னாலும் பீஸ் வந்து அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவில் பார்க்கறத விட ரெண்டு மடங்கு வந்து நேரில் வந்து இன்னுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். கண்டிப்பாக யாருமே பயப்படாமல் புக் பண்ணலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃபார்மிங்லேயே ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் போஸ்ட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.